வணக்கம் மக்களே, யாரெல்லாம் பான் கார்டு பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கான மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை தான் வருமான வரித்துறை வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன புதிய அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பான் கார்டு பயனர்களுக்கு வருமான வரித்துறை புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. ஆதார் பதிவு ஐடி மூலம் பான் கார்டு வைத்திருந்தால் அசல் ஆதாரை வைத்து அப்டேட் செய்யாவிட்டால் வங்கி கணக்கு முடக்கப்படலாம். ஆதார் அட்டை அல்லது பான் கார்டு மிக முக்கியமான ஆவணங்களில் ஒன்றாகும். அதை எப்போதும் கவனமாக வைத்திருப்பது அவசியமாகும். வங்கி வேலைகள் முதல் மற்ற நிதி முதலீடுகள் வரை பான் கார்டு அவசியம். இப்போது பான் கார்டு குறித்து வருமான வரித்துறையின் புதிய வழிகாட்டுதல்களை பார்ப்பது முக்கியமாகும். பான் கார்டில் மாற்றம் செய்யாவிட்டால் வெளியிடப்பட்ட வழிகாட்டுதல்களின்படி உங்கள் பான் கார்டை விரைவாக அப்டேட் செய்ய வேண்டும். இல்லையெனில் நீங்களே சிக்கலில் சிக்குவீர்கள். ஆதார் பதிவு ஐடி மூலம் பான் கார்டு வைத்திருந்தால் உங்கள் பான் கார்டை உங்கள் அசல் ஆதாரை வைத்து அப்டேட் செய்ய வேண்டும். 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் இந்த இணைப்பை முடிக்க வேண்டும். ஆதார் பதிவு ஐடியை அடிப்படையாக கொண்டு பான் கார்டு வழங்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் ஆதார் எண்ணை அப்டேட் செய்ய வேண்டும். இல்லையெனில் உங்கள் ஆதார் கார்டு செயலிழக்கப்படலாம். மேலும் அட்டை பயன்படுத்த முடியாததாகிவிடும். பான் கார்டு வேலை செய்யவில்லை என்றால் வருமான வரி அறிக்கையை தாக்கல் செய்ய முடியாது. வங்கி பரிவர்த்தனைகளில் சிக்கல் ஏற்படும். வங்கி கணக்கில் எந்த வேலையும் செய்ய முடியாது. எந்த முதலீட்டிலும் சிக்கல் ஏற்படும். சொத்து வாங்கும் விஷயத்திலும் சிக்கலில் மாட்டிக்கொள்ளலாம். இந்த அப்டேட்டை செய்ய வருமான வரி இ-ஃபைலிங் போர்ட்டலில் உள்நுழையவும். அங்கு பான் எண்ணை கொடுக்கவும். ஆதார் இணைக்க விருப்பத்தை கிளிக் செய்யவும். 12 இலக்க ஆதார் எண்ணை கொடுக்கவும். மொபைலுக்கு வரும் OTP கொடுக்கவும். இப்படி பதிவு செய்து கொள்ளுங்கள். உறுதிப்படுத்தல் செய்தி வந்தால் உங்கள் பான் கார்டு அப்டேட் ஆகிவிட்டது என்று அர்த்தமாகும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய விதியை வந்து நீங்கள் கடைபிடிக்கல அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டும் க்ளோஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் உங்களோட ஆதார் அட்டையை வந்து வச்சு பான் கார்டு வாங்காமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஆதார் எண்ணை அப்டேட் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா நிறைய சிக்கல்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சொன்ன வழிமுறைகளை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிக்க முடியும் உங்களோட பேன் கார்டை. ஸோ யாரெல்லாம் இந்த செயல்முறையை செய்யாமல் இருக்கீங்களோ அவர்களுக்கு டிசம்பர் 31, 2025 வரை டைம் இருக்குது. ஸோ யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த வேலையை பண்ணிவிடுங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.